காலையில் எழுந்த உடனேயே மூட்டு மூட்டுக்கு வலி வந்துடும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நிற்கலான்னா முடியாது என் வாழ்க்கையில் முப்பது வருஷம் இந்த மூட்டு வலியோடையே போயிடுச்சு உருவர்காக்கு வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும் அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும் டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும் கை கால் தூக்க முடியாது உடம்பு வலி அதிகமாக இருக்கும் ஒரு வீடு கூட்ட முடியாது இடுப்பு வலி தாங்க முடியாது அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல என்ன செய்யணும்னு புரியல ஒன்றும் எல்லாம் வேலை நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன் ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிலீஃபுமே கிடைக்கல ஹூ ஐயோ நான் யாருன்னு சொல்ல ஹூ டபிள்யூஹெச்ஓ வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் ஆர்த்தரைட்டிஸ் பேஷண்ட் ஃபிகர் எகுற போகுதான் பல ஆண்டுகளில் டபுள் கூட ஆகலாமா இன்னும் அதுக்கு மேலே போனால் ட்ரிபிள் கூட ஆகலாமா ஏங்க இந்த மூட்டுவலி பிரச்சனை போடவே கூடாதா இதுக்கெல்லாம் என்ன காரணம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உடனே தெரிய வரும் நம்ப இதுக்கு ஒரு வழி இருக்கு என்னிடம் உள்ள வழியை உங்களோடு பகிர்ந்து தான் சொல்லுகிறேன் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் கொஞ்சம் எடுத்து தடவுங்க அது உள்ள போய் அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும் நான் சொல்றது நம்புங்க துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் ஒரு சக்தி இருக்கு என் வாயோட பறந்து போச்சு பையன் சொன்ன மாதிரி இந்த துரந்தர் ராயில் உண்மையிலே பெஸ்டான ஆயில் தாங்க இது மட்டும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா என் வாழ்க்கையை திருப்பி கொடுத்த துரேந்தர் ஆயிலுக்கு ரொம்ப நன்றி இப்பொழுது இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் மூன்று பாட்டில்களாக உங்களை உடனடியாக வந்து சேரும் சார் மார்க்கெட்ல எத்தனையோ இது மாதிரி எண்ணெய்கள் இருக்கு இதுக்கும் அதுக்கு என்ன டிஃபரன்ஸ் கேட்கலாம் இது நானோ டெக்னாலஜியால உருவாக்கப்பட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ஃபார்முலா நோ சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் ஊத்தி கொஞ்சம் தேய்ச்சா டிஃபரன்ஸ் கண்ணுக்கு தெரியுது வேற எந்த ஆயில்லயும் உங்களுக்கு இந்த மாதிரி வேப்பர் புகை வருது தெரியாது அதுதான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடைய பியூட்டி இப்போதெல்லாம் முழங்கால் வலி முதுகு வலி தோள்பட்டை வலி ஆகியவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன WHO மற்றும் ILAR இன் ஒருங்கிணைந்த ஆய்வின்படி இந்தியாவில் மட்டும் சுமார் இருபது சதவீத மக்கள் அதாவது சுமார் இருபத்தி கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைநார் வலியால் அவதிப்படுகின்றனர் இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு அதாவது நீ பெயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னா இப்ப நான் பாக்கிறேன் சுத்தி முத்தி என் வயசுல பாதி உள்ளவங்க ஜஸ்ட் மேபி தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்டூ அந்த பீரியட்ல இருக்கிறவங்க கூட டயர்டாக இருக்குது சார் முடியல சார் வலிக்குது சார் உடம்பும் வலி சார் கழுத்து வலி சார் மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்போவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லேயே இருக்காங்க தர் இஸ் நோ எனர்ஜி அது வேணும்ல எனர்ஜி அது இல்லாமல் போயிடுச்சு இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ப்ராப்ளம் மூட்டு அதுக்கு ஒரு வழி இருக்குது துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன் கொஞ்சமாக எடுத்து வலிக்கிற இடத்துல அப்படி மூட்டில் தடவிக்கணும் வைங்க கொஞ்ச நேரத்தில் பார்த்தாலே தெரியும் கொஞ்ச நேரத்தில் அது உள்ள போய் வேலையை செய்ய ஆரம்பிக்கும் வலி போகும் வலி போனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டு ஃப்ரீ ஆயிடும் எனர்ஜி லெவல் அப் ஆயிடும் இதுதான் என்னுடைய சீக்கிரம் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை யூஸ் பண்ணி பல அடைஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க குரூர் காற்று வந்தாலுமே மூட்டு வேலையை ஆரம்பிக்கும் குளிர்காலத்தில் ரொம்ப அதிகமாகும் அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும் டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும் அப்போ தான் ஒரு நாள் டிவியில் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் விளம்பரத்தை பார்த்து உடனே அதை நான் வாங்கினேன் நான் இது என் காலில் வலி இருக்கிற இடத்துல தடவை அதுலேருந்து புக வர ஆரம்பிச்சு அதோடய வெப்பத்தை நான் உணர ஆரம்பித்தேன் ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து தடவி விட்டேன் அப்படியே புக மாதிரி இங்கே வலியும் பறந்து போச்சு நான் சொல்கிறது நம்புங்க துரந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயில்ல ஒரு சக்தி இருக்குது நல்லா முட்டி வலி அதிகமாக இருந்துச்சு கை கால் தூக்க முடியாது உடம்பு வலி அதிகமாக இருக்கும் ஒரு வீடு கூட்ட முடியாது இடுப்பு வலி தாங்க முடியாது அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னான் துரேந்தர் ஜாயின் பண்ண வாங்கிட்டே வாங்கி தேங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் அதில் வர்ற உஷ்ணத்தை உணர ஆரம்பித்தேன் அப்போவே தெரிஞ்சிருச்சு நமக்கும் நம்ம மூட்டுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு இப்போ எனக்கு மூட்டு வலியும் ஏழு வயசுலருந்தே எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்துச்சு இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நான் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டேன் ஆனால் அதோட பாதிப்பு நாள்பட நாள்பட ரொம்பவும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு இதனால் எடுக்காத மருந்து இல்லை மாத்திரை இல்லை தைலம் இல்லை அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரியாகிற மாதிரி இருக்கும் ஆனால் திரும்பவும் அந்த வழி வர ஆரம்பிச்சிடும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப தான் என்கிட்ட பலர் வந்து இந்த துரந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயிலை பற்றி சொன்னாங்க அதை யூஸ் பண்ணி பாருங்க உங்களுக்கு இடுப்பு வலி சுத்தமா இருக்காதுன்னு சொன்னாங்க சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன் இதோட பெயர் எப்படியோ செயலும் அப்படித்தான் தேங்க்ஸ் டு துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் பல லட்சம் பேரின் வாழ்க்கையை மாத்தி இருக்கு உடனே ஆர்டர் செய்யுங்க 100% நேச்சுரலான துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இப்பொழுது 2+1 ஆஃபரில் உங்களை உடனடியாக என்ன மாதிரியான பலருக்கு இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் எப்படி ஒரு மருந்தால நம்ம உடம்புக்குள்ள வெப்பமான புகையா ஊடுருவி மூட்டு ஒளி வீக்கத்தை தீர்க்க முடியும் ஏன்னா துறந்தர் ஜாயின் பை நாளில் பழமையான அற்புத மூலிகளால் செய்யப்பட்டது இல்லாம இது வேப்பர் டெக்னிக் உட்பட நேனோ தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது அது மட்டும் இல்லாம இதுல பதிமூணு வகையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கு இது ஒரு சாதாரண விஷயமே இல்ல மூட்டு வலி இடுப்பு வலி கழுத்து வலின்னு எந்த ஒரு வழியாக இருந்தாலும் நிவாரணம் கிடைக்கும் என்னுடைய எத்தனை நாள் அனுபவத்துல சொல்றேன் துரந்தோ ஜாயின் பெயின் ஆயில் தான் மூட்டு வடிக்க எங்களோட ஸ்டடியில தெரிய வந்தது இருபதுல இருந்து எண்பது வயது வர உள்ளவங்க இந்த துரந்தோ ஜாயின் பெயின் ஆயில ஒரு முறை நல்ல தடவி மசாஜ் செஞ்சா போதும் அதுக்கப்புறமா எந்த ஒரு வலியே இருக்காது மூட்டு வலியோட கூடவே கை கால் வலி இடுப்பு வலி கழுத்து வலின்னு எல்லா வகையான வலிகள் இருந்தோ முழு நிவாரணம் கிடைக்கும் நான் பார்த்த பல பேஷண்டுக தன்னோட முழு வாழ்க்கையை இந்த வீல் வீல்சேர்லயே கழிஞ்சிரும் அதனால இந்த வலியைப் இப்படி போర్చుக்கவேண்டேடான்னு தன்னப்பிக்கேலாம் இருந்தாங்க அப்படிப்பட்ட பல பேர் வாழ்க்கையை மாத்தி இருக்குதே இந்த தரந்தோர்